Hello friends, welcome back to Arshi's tasty kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேஃபாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் யூடியூப்லேயே ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்க ஒரு ஆயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். Khushboo மேம் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சீக்ரெட்டான ஆயிலை பற்றி வீடியோவில் சொல்லியிருந்திருப்பாங்க. சீக்ரெட்டான அந்த மேஜிக்கல் ஆயில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பொதுவாக ஆயில் அப்ளை பண்ணுறது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம ஆயில் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்னை நல்ல மாய்ஸ்டராக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின் எப்போவுமே ட்ரை ஆகாது. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற இந்த கேரட் ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க. இந்த ஆயிலை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னுக்கு எந்தவித சுருக்கங்களுமே வராது. எவ்வளோ வயசானாலும் நம்ம ஸ்கின்னை எப்போவுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு ஆயில் பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். இந்த ஆயில் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய கேரட், அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய். இந்த ஆயில் பண்ணுறப்போ எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷான கேரட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜிலெல்லாம் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. கடைகள்லேருந்து வாங்கிட்டு வந்த அன்னைக்கு இந்த ஆயில் பண்ணுங்கள். அப்போ தான் ஆயில் நல்ல கலராக கிடைக்கும். கேரட் வாங்குறப்ப நல்ல கலரான கேரட் பார்த்து வாங்கிக்கோங்க. கேரட்டோட தோல்லாம் நீக்கினதுக்கு அப்புறமா கிரேட்டரில் வச்சு இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்ல சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஆயிலுமே நல்ல மணமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஸ்கின்னுக்காக இருந்தாலும் சரி, ஹேருக்காக இருந்தாலும் சரி, பெஸ்ட்டான ஆயில்னு பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில் தான். அடி கனமான பாத்திரம் பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 150 கிராம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃப்ளேமை ஸ்டார்டிங்லேருந்து முடிகிறது வரைக்குமே லோ ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயில் லைட்டாக ஒரு சூடு வந்ததுமே நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துடலாம். கேரட் சேர்த்து ஒன்று லைட்டாக ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஆயிலை நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இது குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது ஆகும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம் கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக இருந்தால் நீங்கள் அப்பப்போ ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். நம்ம பக்கத்துலேயே நிற்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அடி பிடிக்காமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இதில் எண்ணெயோட அளவு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்கக்கூடிய கேரட் அந்த எண்ணெயில் மூழ்கி இருக்க அளவுக்கு நீங்கள் சேர்த்தா போதும். ஸ்டார்டிங்கில் அந்த கேரட்டை சேர்க்கும் போது எண்ணெய் இருக்கிறதே தெரியாது, கேரட்டாக தான் தெரியும். ஆனால் அந்த ஆயில் கம்ப்ளீட்டாக ரெடி ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபுல் கேரட்டுமே நல்லா சுருங்கி போயிடும். இந்த ஆயிலை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது டார்க் ஸ்பாட்டாக இருக்கட்டும், ரிங்கிள்ஸாக இருக்கட்டும், நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி ஆகிறத உங்களுக்கே பார்க்க முடியும். கோகோனட் ஆயிலுக்கு பதில் நீங்கள் ஆலிவ் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். Khushboo மேம் சொன்னப்போ அவங்க ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ணதா சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஆலிவ் ஆயில் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப அதிகம். காஸ்ட் வைஸ் எல்லாருக்குமே யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஆனால் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த கோகோனட் ஆயில் எல்லாருக்குமே வாங்கக்கூடிய விலையில தான் இருக்குது. இந்த ஆயிலோட கலர் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய கேரட்டோட கலரை பொறுத்து தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 12 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஆயிலோட கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா ஆரஞ்சு கலரில் வந்துடுச்சு பார்த்தீங்களா? கேரட்டுமே ஓரளவு சுருங்கி வந்துடுச்சு.
இன்னுமே கேரட் சுருங்கி லைட்டாக ஃப்ரை ஆன மாதிரி வரும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அது வரைக்கும் நீங்கள் லைட்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்பூனால் லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், அந்த கேரட்டோட எசன்ஸ் எல்லாம் அந்த ஆயிலில் நல்லாவே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே நல்ல கலர் வரணும். தொடர்ந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த கேரட்டோட கலர் கம்ப்ளீட்டாக மாறி அந்த எண்ணெயோட கலர் ஃபுல்லாக நல்ல ஆரஞ்சு கலரில் வரணும். நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய பொருள் தான். அதனால் நம்ம நினச்ச நேரம் நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சு வச்சாலே போதும், அந்த மாதம் கம்ப்ளீட்டாக நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ஆயில் ஃபேஸுக்கு மட்டும் இல்லைங்க, ஹோல் பாடிக்குமே நம்ம அப்ளை பண்ணலாம். முக்கியமாக இந்த ஆயிலை வளரும் குழந்தைங்களுக்கு டெய்லியுமே அப்ளை பண்ணிட்டு வாங்க. எந்த கெமிக்கலுமே சேர்க்காம நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற ஆயில்னால குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக நம்ம இதை அப்ளை பண்ணலாம். ஸ்கின்னை நல்லா சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த ஆயில் ரொம்பவே யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பாருங்கள், கேரட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக சுருங்கி அடியில் போயிடுச்சு. இப்போ எண்ணெய் தான் தெரியுது பார்த்தீங்களா? கேரட்டை ஸ்பூனால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கேரட்டோட கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகணும். இதுக்கு மேலே கறியை விட்டுறாதீங்க. இனி நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த பாத்திரத்தில் எண்ணெயிலையும் கூட சூடு இருக்கும், அதனால் இன்னுமே கரிஞ்சு போயிடும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக சூடு ஆற விட்டுடலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஆயிலை நீங்கள் ஃபில்டர் பண்ணும்போது உங்கள் வீட்டில் மஸ்லின் கிளாத் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆயில் கம்ப்ளீட்டாக வரும். இதை ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா தொடச்சிட்டு நீங்கள் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இந்த ஆயிலை எப்போ அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஒரு 2 அல்லது 3 ட்ராப் ஆயில் எடுத்து நம்ம ஃபேஸுக்கும் கழுத்துக்கும் நல்லா தேய்ச்சி அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பேட்ச் டெஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். Khushboo மேம் யூஸ் பண்ணும்போது இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் இ கேப்சூலும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நான் இங்கே விட்டமின் இ கேப்சூல் எதுவுமே யூஸ் பண்ணலாங்க, வெறும் கோகோனட் ஆயில், கேரட் மட்டும்தான். இந்த ஆயிலை நம்ம ரெடி பண்ண உடனே யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் இப்படி தான் இருக்குது. குளிர் சீசனால் கிளைமேட் கொஞ்சம் சில்லாக இருக்கிறதுனால அந்த ஆயில் பார்த்தீங்கன்னா உறைஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சமாக ஆயில் எடுத்து என் கையில் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நான் கையில் தேய்ச்சி காமிக்கிறது மாதிரி நீங்கள் கழுத்து பகுதியாக இருந்தாலும் சரி, முகத்துலேயும் சரி நல்லா தேய்ச்சி கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷமாவது நல்லா மசாஜ் பண்ணுங்கள். இந்த ஆயிலை ஒரு வாரம் நம்ம யூஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒருவேளை உங்களோட ஸ்கின் ஆயிலி ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிடுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆயிலை நம்ம அப்ளை பண்ணும்போது எந்த வித பிசுபிசுப்பு தன்மையுமே இருக்காது. இப்போ ஆயில் நல்லா அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா பாருங்கள், என் கை பார்த்தீங்களா நல்ல க்ளோவாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரெண்டு கைக்குமே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? தேங்காய் எண்ணெய், கேரட்டெல்லாம் சேர்த்து செஞ்ச எண்ணெய்னால அந்த எண்ணெய் அப்ளை பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். ஆயிலெலாம் நைட் அப்ளை பண்ணும்போது ஒரு சிலருக்கு செட் ஆகாது. அப்படிப்பட்டவங்க டே டைமில் யூஸ் பண்ணுங்கள். நார்மல் ஆயிலை விடைக்குமே இந்த கேரட் ஆயில் நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். இதை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது பார்த்தீங்களா? Khushboo மேம் சொன்ன இந்த சீக்ரெட் ஆயிலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.